காயத்ரி, என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேர்?
மாமா, நாங்கள் வாத்து இது வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம். காலையில இளவையில நின்றுட்டு
வாத்து வந்துச்சுன்னா அதை தலை திருப்பவே மாட்டானே.
கண்ணையும் சிமிட்ட மாட்டான், அப்படியே பார்த்துட்டு இருப்பான்.
பாருங்க எப்படி பார்த்துக்கிறேன்ட்டு. செல்போனை கொண்டா மட்டும் திமிர் திரும்பி பார்ப்பான்.
ஆமாம், அப்படியெல்லாம் பார்த்துட்டான்னா ரொட்டேட் பண்ணிகிட்டே இருப்பார் கழுத்தை.
ம் இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் கோகுலாஷ்டமி நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் கோகுலாஷ்டமி நல்வாழ்த்துக்கள்.
ம் தம்பிக்கு வந்து எல்லாம் கிருஷ்ணர் வேஷம் போட சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது?
ஆ ஆ
ரொம்ப குட்டியாக இருக்கிறான். நடந்து வளர்க்குற மாதிரி இருந்தால் கூட கே கோகுல வந்தேன்னா கிருஷ்ணர் வேஷம் போட்டு நிற்க வைக்கலாம்.
ம் ஆமாம், பொட்டு வைக்கிற கையை இந்த மை போட்டு இந்த ரவுண்டு ஒரு குத்து வைக்கிறக்கே விட மாட்டேங்கிறான். மூஞ்சி அழுத்தி பிடிச்சி ஏதோ ஒரு பேச்சு கொடுத்துட்டே வைக்க வேண்டியதாக இருக்குது.
ம் இல்லை, எப்படியோ மேக்கப் போட்டலான்னு வையி, ஆனால் நிற்கணுமே, நடந்தால் தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் நல்லாயிருக்கும். ஆமாம்.
நடக்க நடந்து பழகினதுக்கப்புறம் போட்டுக்கலாமா இல்லை எப்படின்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.
ம்
ஏன்னா நிறைய பேர் வந்து நேற்று ஆர்வமாக வந்து கேட்டிருந்தீங்க, அதுக்காகவே இந்த வீடியோ நான் போடுறேன்.
ம்
உங்களுக்கு எதுக்கு இன்னொருக்கா தடவை கேட்டுக்கிறேன் நான் உங்கள்கிட்ட.
ஆமாம்,
நடந்து பழகினதுக்கப்புறம் போடலாமா இல்லை இப்போ போடலாமா?
அடுத்த வருஷம் போட்டால் அவன் நடந்து வரும்போது கரெக்டாக இருக்கும், அழகாக இருக்கும்.
நல்லாயிருக்கும் அது எப்படின்னு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம். ம் good morning friends.
எல்லாத்துக்கும் good morning, Gokulashtami நல்வாழ்த்துக்கள்.
ம் Bye friends.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.